திருகோணமலை சூரநகர் பகுதியில் ஆர்ப்பாட்டம்.
புதிய அரசே, புதிய அரசே, புதிய அரசே, புதிய அரசே, அரசியல்வாதிகளே, அரசியல்வாதிகளே, அரசியல்வாதிகளே.
திருகோணமலை வெருகல் முகத்துவாரம் சூரநகர் பகுதியிலுள்ள பாடசாலை வீதியை புனரமைத்து தருமாறு கோரிக்கை விடுத்து பிரதேச மக்கள் இன்று கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் நானூறு மீட்டர் தூரம் கொண்ட இந்த வீதியானது சேதமடைந்து காணப்படுவதோடு இந்த வீதியால் பயணிக்கும் பொதுமக்களும் பாடசாலை மாணவர்களும் பல சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இந்த வீதி புனரமைப்பு தொடர்பாக அரச அதிகாரிகள் அரசியல்வாதிகளிடம் பல தடவைகள் கோரிக்கை விடுத்த போதிலும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என வெருகல் முகத்துவாரம் சூரநகர் கிராம மக்கள் விசனம் தெரிவித்தனர்.
இந்த வீதி வந்து சூரநகர் வெறுமோத்துவாரம். இது பிரதான பாடசாலை வீதி. இந்த வீதி ஒவ்வொரு நாளும் பிள்ளைகள் வரும் பொழுது பார்த்தா உடுப்புகள் எல்லாம் மிகவும் சேரும் சுரியுமாக தண்ணி வடிந்திருக்கிற வீதி. நாங்க பல இடங்கள்ல போய் பல தரப்பட்டவங்களுக்கு நாங்கள் வந்து கடிதம் மூலமாகவும் வாய் மூலமாகவும் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இதுவரைக்கும் இந்த வீதியை வந்து யாரும் பார்ப்பதும் இல்லை, எடுப்பதும் இல்லை. இதோடு கூட நாங்கள் பார்க்கிறோம், நகரப்புறங்கள்ல வந்து எத்தனையோ வீதிகளை வந்து அடு அடுத்தடுத்து அடுத்தடுத்து செய்து கொண்டிருக்கிறாங்க. இது எங்களுடைய பிரதான வீதி. இந்த வீதியை வந்து நாங்கள் ஆஹ், ஒரு அவசரத்துக்கு ஒரு நோயாளியை கொண்டு போறோம்டா கூட இந்த வீதி வந்து கடும் மோசமாக இருக்கு. நோயாளி ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு முன்னே செத்து போயிடுவான் இந்த வீதியில இது பண்ணி. பாருங்க எப்படி பள்ளம், எப்படி தண்ணியா கிடக்குண்டு. இந்த வீதியை வந்து ஆஹ் ஆண்டுக்கு ஒருக்கா வாராங்க அரசியல்வாதிமார் வந்து ஒரே தரத்துல பார்த்துட்டு இந்த அந்த ஆண்டு போட்டு பேக்காடி போட்டு போறாங்க எங்களை. நாங்க காலாகாலமா இப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கோம். இந்த புதிய அரசாங்கமாவது இந்த நல்ல அரசாங்கம் உண்மையாகவே நாங்க ஆஹ் வரவேற்கிறோம். அந்த அரசாங்கமாவது இனிமேலாவது செஞ்சு தருமா என்றதை நாங்கள் மிக ஆவலாக காத்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய இந்த கிராம தன் கருத்தில் கொண்டு இந்த அரசாங்கம் எங்களுக்கு கண்களை திறந்து எங்களை இதை செய்து தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து பாடசாலை, பாடசாலைக்கு முன்னுக்கு பாருங்க எவ்வளவு அசிங்கமாக இருக்குது. நாங்க கல்வி கற்கிற ஒரு கோயில் மாதிரி ஒரு இடம். ஆகவே இந்த வீதியை வந்து யாரும் கணக்கெடுப்பார் இல்லை. நாங்கள் இப்ப அரசாங்கத்திலேயோ இல்ல அரசியல்வாதியாலேயோ கைவிடப்பட்ட நிலைமையில் இந்த கிராமம் இருக்கிறது. ஆகவே இதை கருத்தில் கொண்டு இந்த அரசாங்கம் எங்களை செய்து தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.